என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
வணக்கம். சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டிலிருந்தே எங்களை எங்கள் அடையாளத்தோடு வாழ விடுங்கள், எங்கள் சமூகத்தை சேர்ந்த என்ன அடையாளமோ அந்த அடையாளத்தோடு எங்களை குறிப்பிடுங்கள், எங்களை பட்டியலின அட்டவணையிலிருந்து வெளியேற்றுங்கள், நாங்கள் அங்கே மிகவும் சிறுமைப்படுத்தப்படுகிறோம், நெருக்கப்படுகிறோம். எப்படி பட்டியலின வகுப்பில் வருகின்ற சமூகத்தினரை இந்த சமூகம் எள்ளி நகையாடுகிறதோ, தாழ்த்தப்பட்டவன் என்று மிதிக்கின்றதோ, அதே போன்றே எங்களையும் பார்க்கிறார்கள். இது எங்களுக்கு பிடிக்கவில்லை. எங்களுடைய உண்மையான அடையாளம் என்பது தேவேந்திரர் குல வேளாளர்கள் என்பதே. அந்த அடையாளத்தை எங்களுக்கு தந்தால் போதும் என்ற கோரிக்கையோடு தேவேந்திர குல வேளாளர்கள் எனும் சமூகத்தில் போராடி வருகின்றன. எங்களுக்கென்ற தனித்துவம் ஒன்று உள்ளது. நாங்கள் வறுமைக்குட்பட்ட போது வறுமைக்கான சலுகைகளை பெற வேண்டி இந்த பட்டியலின அட்டவணையில் சேர்த்து கொண்டார்கள். அது எங்களுக்கு பிடிக்கவில்லை. நாங்கள் நாங்களாகவே இருக்கிறோம், எங்களுக்கான அடையாளத்தோடு எங்களை அங்கீகரியுங்கள் என்று அவர்கள் இன்று வரைக்கும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். தற்பொழுது அண்ணன் சீமான் அவர்களும் இந்த குறிப்பிட்ட சமூகத்தின் கோரிக்கையானது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதானே என்று ஆதரவு கொடுக்க வேண்டி வரும் சனிக்கிழமை இரண்டாம் தேதி தேனி பங்களாமேடு என்னும் பகுதியில் மாலை ஐந்து மணியளவில் ஒரு ஆதரவு பொதுக்கூட்டம் ஒன்று நடத்தவிருக்கிறார். இந்த பொதுக்கூட்டத்தில் நாம் தமிழர்களாக நம்முடைய பூர்வ குடிகளின் மனதை புரிந்து கொண்டு அவர்களுக்கான ஒரு தனித்துவமான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த ஆதரவு பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அருந்திரர் வீரரும் பெருந்திரர் உழவரும் மல்லார் செருமலை வீரரும் தின்னி ஏறும் மருதநில மக்களும் மல்லார். நில உடைமை சமூகமான வேளாளர் குடிகளாகிய தேவேந்திர வேளாளர்களின் வரலாற்றை மறைத்து பட்டியல் இனத்தில் அவர்களை ஒடுக்குவது என்ன நீதி? எங்கள் தாய் தமிழ்ச் சொந்தங்களின் பட்டியல் இனத்தில் இருந்து பட்டியலை விடுவிக்க கோரி எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களின் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் வருகின்ற ஆடி பதினேழு ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் பங்களா வீதியில் தேனியில் மான தமிழர்கள் அனைவரும் ஒன்று கூடுவோம்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சாதிய ஒழிப்பின் முதல் படியாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களின் நீண்ட நெடுநாள் கோரிக்கையான பட்டியல் பிரிவிலிருந்து தங்களை வெளியேற்ற கோரும் கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வலியுறுத்தி அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் வருகின்ற சனிக்கிழமை மாலை ஐந்து மணி அளவில் தேனி பங்களாமேடு பகுதியில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு நம் தமிழ் சமூகத்தின் உரிமைகளை மீட்டெடுக்க மான தமிழரெல்லாம் மறவாமல் ஒன்று கூடுவோம். நன்றி. நாம் தமிழர்.
அனைவருக்கும் வணக்கம். வேளாண்மை செய்த தேவேந்திரகுல சமூகத்தை தன்னுரிமையோடு வாழாமை செய்த அரசுகளை கண்டித்தும், தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்த்து வீழ்த்தப்பட்ட எம் தமிழின சொந்தங்களை மீட்டெழச் செய்யும் பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டம் இது. அரசியல் வரலாற்றின் புதுக்கூட்டம். ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தேனி பங்களாமேடு. அனைவரும் வாருங்கள் குடும்பத்தோடு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பட்டியல் வெளியேற்றமே பைந்தமிழர் விடுதலை என்ற முழக்கத்தை முன்வைத்து தேவேந்திர குல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகின்ற இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பதினேழு சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு தேனி மாவட்டம் பங்களாமேடு பகுதியில் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றது. நம்முடைய உரிமையை நாம் கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற வேண்டும். நம்முடைய உரிமை நம்முடைய கையில். புரட்சி முழக்கமிட வருகிறார் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள். பெரும் திரளாய் கூடுவோம். உறவுகளை தங்களால் இயன்ற நிதி பங்களிப்பினை திரள்நிதி திட்டத்திற்கு தந்து உதவுமாறு வேண்டுகின்றேன். நன்றி. நாம் தமிழர்.
தாய் தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எனது புரட்சி வணக்கம். ஆதி தமிழர் விடுதலை இல்லையே மீதி தமிழர் விடுதலை ஏது? ஆதி தமிழராக இருந்த எங்களை பட்டியல் இனத்திற்குள் அடைத்து பழிப்பதா என்ற கேள்வியை எழுப்பி ஒரு மாபெரும் கண்டன பொதுக்கூட்டத்தை தேனியில் நடத்த இருக்கிறார் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். நாங்கள் கேட்பது சலுகை இல்லை, எங்களது உரிமை. வரலாற்றில் இந்த இன விடுதலைக்காக, நம் மண் விடுதலைக்காக ஆதிக்குடிகள் நாங்கள் செய்த தியாகங்கள் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டியவை. ஆனால் அவற்றை தவிர்த்து பட்டியலினம் என்று எங்களை பழிப்பது நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தேவேந்திர குல வேளாளராகிய எங்களை பட்டியலினத்திற்குள் அடைக்காதே, விடுவித்து விடு என்ற கோரிக்கையை ஏற்று அந்த கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக வருகின்ற ஆடி பதினேழு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி மாலை ஐந்து மணி அளவில் தேனியில் மாபெரும் பொதுக்கூட்டத்தை நடத்த இருக்கிறார் நம்முயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். மானத்தமிழர்கள் அனைவரும் மறவாது ஒன்று கூடுவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
திருச்சிற்றம்பலம். இந்திரேஸ்வராய நம. ஆன்றோர்களே, சான்றோர்களே, தமிழர் தேசியத்தை விரும்புகிற தமிழர் பெருங்குடி மக்களே, தேவேந்திர குல வேளாளர்களே, பட்டியல் வெளியேற்றம் என்ற மகத்தான கோட்பாட்டை நோக்கி செந்தமிழர் சீமான் அவர்கள் மாபெரும் பொதுக்கூட்டத்தை தேனியிலே ஆகஸ்ட் இரண்டாம் தேதி என்று நடத்த உள்ளார். இதற்கு தமிழர் சமுதாயங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும். பட்டியல் வெளியேற்றத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய தேவேந்திர குல வேளாளர் மக்கள் இம்மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களுடைய மகத்தான ஆதரவினை செந்தமிழர் சீமான் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஏனென்றால் இதை அரசியலாக்கி லாபம் பார்த்தோரையெல்லாம் நாம் பார்த்து விட்டோம். அது திராவிட கட்சிகளாக இருக்கலாம், தேசிய கட்சிகளாக இருக்கலாம், மதவாத கட்சிகளாக இருக்கலாம். இவர்களெல்லாம் எதை சொன்னால் ஓட்டு கிடைக்குமோ அதை சொல்வது. ஆனால் தமிழர்கள் ஒருங்கிணைவதில் அவர்கள் உடன்பாடு இல்லை. ஆங்கிலேயன் எவ்வாறு நம்மை பிரித்தாண்டானோ அதுபோன்று மெட்ராஸ் பிரசிடென்சி என்று இன்று இருக்கக்கூடிய ஆந்திரா, இன்று இருக்கக்கூடிய கர்நாடகா, இன்று இருக்கக்கூடிய கேரளா, இன்று இருக்கக்கூடிய தெலுங்கானா, இன்று இருக்கக்கூடிய தமிழகம் அனைத்தையும் சேர்த்து ஆண்டு கொண்டிருந்த பொழுது தமிழர்களை சுக்கு நூறாக உடைத்து சாதிய கூறுகளாக்கி உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று பிரித்து ஆட்சி செய்து தாங்கள் நிரந்தரமாக மெட்ராஸ் பிரசிடென்சி என்று சொல்லப்படுகிற சென்னை மாகாணத்தினுடைய முதல்வராக வர வேண்டும் என்ற நோக்கோடு தெலுங்கர்கள் பெரும்பான்மை தமிழர்களை தாழ்த்தப்பட்டோர் சிறையில் அடைத்தார்கள் என்பதுதான் உண்மை. ஆக தமிழர்களின் விடுதலை என்பது உயர்வு தாழ்வு கருதி இருக்கக்கூடிய சட்டப்படியான விலங்கை ஒடிப்பதுதானே ஒழிய, இந்த விலங்கை உடைக்க வேண்டும் என்றால் அது தமிழர் தேசியத்தினால் மட்டும்தான் முடியும். தமிழர்கள் தமிழகத்தை ஆள வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் அனைவருமே செந்தமிழர் சீமான் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஆதரவு கொடுத்து பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் வர வேண்டும். குறிப்பாக தமிழர் பெருமக்கள் மட்டுமல்ல, தேவேந்திர குல வேளாளர்கள், படித்தவர்கள், பண்புள்ளவர்கள், சட்டம் தெரிந்தவர்கள், சமூகம் உணர்ந்தவர்கள், பொருளாதாரத்தால் ஏன் தமிழன் சரிந்தான், ஏன் பிழைக்க வந்தவனெல்லாம் இங்கு ஆட்சியாளனாக கோலோச்சி கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்தவர்கள் தயவு செய்து செந்தமிழர் சீமான் அவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஆதரவு கொடுங்கள். எதிர்கால அரசியலிலே ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கருதுகிற தேவேந்திர குல வேளாளர்கள் இனியும் நாங்கள் ஏமாற மாட்டோம் என்பதை உறுதிப்படுத்துகிற வகையிலே ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தேனியிலே நடைபெறுகின்ற பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும் என தேவேந்திரகுல வேளாளர்களின் சுயம்பு குருமகா சன்னிதானம் என்ற முறையிலும் தேவேந்திர மடாதிபதி என்ற முறையிலும் ராஜதேவேந்திர சுவாமிகள் இருங்கரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அனைவரும் வாருங்கள், பங்கெடுத்துக் கொள்ளுங்கள், உங்கள் கருத்துக்களை பதிவு செய்யுங்கள், செந்தமிழர் சீமானுக்கு ஆதரவு கொடுங்கள் என கேட்டுக்கொண்டு அடியேனுடைய உரையை நிறைவு செய்கிறேன். இந்திரேஸ்வரரே போற்றி, இந்திரலிங்கேஸ்வரனே போற்றி, இந்திர யாகேஸ்வரனே போற்றி, இந்திர யோகேஸ்வரனே போற்றி, இந்திர ஜெகதீஸ்வரனே போற்றி, இந்திர ராஜேஸ்வரனே போற்றி, இந்திராணி தாயார் உடனிருந்து அருள் பாலிக்கும் எங்கள் தேவேந்திர பெருமானே போற்றி போற்றி என போற்றி அடியேனின் உரைக்கு திரையிடுகிறேன். நன்றி, வணக்கம்.